இந்த செயலி அப்படிங்கிறது இதை ஏன் நம்ம செய்யணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் அந்த வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். நிறைய பேருக்கு பாடங்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன், ஆடியோவில் போட்டு வச்சுருப்பேன். படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கிளாஸ் எடுப்பேன், பேட்ச் பேட்சாக இருக்கும் வாட்ஸ்அப்பில். ஸோ எல்லோரும் கிட்டத்தட்ட 2016லேருந்து, ஏன் 2010லேயே லோக்கலெல்லாம் நான் கிளாஸ் எடுத்திருக்கேன் சிவகங்கையில். 2016க்கு அப்புறம் நிறைய பேட்ச்லாம் க்ரியேட் பண்ணி அங்கங்கே அங்கங்கே சில பாடங்கள் அப்படிங்கிறது வரும், அப்பப்போ வரும். அதுக்கப்புறம் கன்சல்டேஷனில் பிஸி ஆயிடுவேன், இதை விட்டுருவேன். ஏன்னா ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது ஒன்று பண்ண முடியாதா அப்படிங்கிற யோசிக்கும் போது தான் எல்லாரும் ஜோதிட ஆப்பு வெளியிட்டாங்க. நான் தான் கிட்டத்தட்ட ரொம்ப லேட்டாக ரிலீஸ் பண்ணுறேன் ஆப்பை. ஏன்னா ஃபினான்ஷியல் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி எல்லாமே வர்த்தக ரீதியாக மாறிடுச்சு. அது ஒரு காரணம். நான் இப்போ ஒரு கொஞ்சம் ரூபா போட்டால் அதுலேருந்து அதிகமாக எடுக்கணும்னு நினைக்கிறோம், நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சா அவங்க உள்ளே வர முடியாது. அதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கண்டிஷன். ஏன்னா கமர்ஷியலைஸ் ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு நம்ம ஒன்று ஃபார்ம் பண்ணோம்னா கொஞ்சம் சர்வைவ் ஆகிறது கஷ்டம். அது கொஞ்சம் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் உள்ளே வர்றது லேட்டு. ஏன்னா நான் ஒரு 10 ரூபா செலவு பண்ணிட்டு 100 ரூபா எடுக்க முடியாது. நான் அப்படி எடுக்கிற ஆளும் கிடையாது. ஸோ அதனாலேயே நான் கொஞ்சம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் எப்பவும் போல் என்னுடைய லைனில் வாட்ஸ்அப் கோர்ஸு கண்டக்ட் பண்ணுறது, அப்பப்போ லைவ் கண்டக்ட் பண்ணுறது, இப்படி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஓரளவு வந்ததுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் ஆப் வெளியிடும்போது அந்த ஆப்பில் என்ன இருக்குது கண்டென்ட்டுன்னு நான் போய் பார்க்கும்போது கண்டென்ட்டே இல்லை. எனக்கு அதுதான் பெரிய ஷாக்கு. இவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளவு இது ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய ஆப்பில் போய் கண்டென்ட் என்ன இருக்குன்னு பார்த்தா அந்த கண்டென்ட் இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஏன்னா என்னுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கு. ஸோ இந்த ஆப் எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு டிக்கெட் போட்டு உள்ளே விடுறது, சினிமா தேட்டர் மாதிரி ஒரு டாபிக் இன்னைக்கு போட்டு 100 ரூபாய்க்கு டிக்கெட்டு, எல்லாரும் 100 ரூபாய்க்கு ரேசர் பேயில் பே பண்ணிட்டு உள்ளே வர்ற மாதிரி. ஸோ உள்ளே போய் போனால் ஒரு 15 நிமிஷம் ஒரு கண்டென்ட்டை அதை கூட கிளியராக இல்லாமல் ஒரு 2 மணி நேரம் பேசக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், நான் பார்த்தேன், என்னுடைய செவி வழி செய்தியாக வருது இதெல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னுடைய வீடியோக்களை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அன்னெசரி டாக் எதுவுமே இருக்காது, கிறிஸ்பியாக இருக்கும், பாயிண்டாக இருக்கும், ப்ரிசைஸாக இருக்கும். ஒரு வார்த்தை கூட அன்னெசரியாக அவுட் ஆஃப் ஏரியா பேசவே மாட்டேன். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூட என்னுடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எனக்குள்ளேயும் மனுஷன் தான் 1000 இருக்கும். பட் அதையெல்லாம் நான் வெளிப்படுத்த மாட்டேன். எக்ஸாக்டாக அந்த அஸ்ட்ராலஜி பாயிண்ட்ல நின்று தான் பேசுவேன். நான் அதுலேருந்து விலகவே மாட்டேன், நூல் பிடிச்ச மாதிரி நிற்பேன் அப்படியே. ஸோ அது என்னுடைய நேச்சர். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரியான கமர்ஷியல் ஆப்பெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு வருத்தம்.
ஓ, இப்படி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை, இந்த ஒரு டூலை எப்படி அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு வியூ எனக்குள்ளே வந்தது இல்லையா? அந்த வியூவுடைய இம்பேக்ட் தான் 2 வருஷம் காத்திருப்பு. சும்மா லேஸ்பட்ட வெயிட்டிங் பீரியட் கிடையாது, 2 இயர்ஸ் பீரியட். நீங்கள் பணம் கொடுத்தா உடனே ஆப்பெல்லாம் ரெடி பண்ண முடியாது. 2 வருஷ காத்திருப்புக்கு பின்னாடி ஒரு 2 மாத இரவு பகல் அயராத உழைப்பின் மூலமாக என்னுடைய இந்த 2 வருட கனவு அப்படிங்கிறது இன்னைக்கு நினைவாயிருக்கு. அதுக்கு முக்கியமாக நான் யாருக்கு thank பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சுக்கிரன் டிவி ஜோதிடர் என்னுடைய நண்பர் திரு புதுக்கோட்டை ஜோதிடர் ஜெயதுரைராஜ் அவர்களால் தான் இது வந்து உண்மையாச்சு, நிரூபணமாச்சு. இதை ரெடி பண்ணுறதுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்தது. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம இவர் சொன்ன மாதிரி காசை போட்டு சுச்சு போட்டால் காஃபி வேணுமா, பூஸ்ட் வேணுமா, டீ வேணுமான்னு என்ன வேணுமோ வாங்கிக்கிற மாதிரி வெண்டிங் மிஷின் மாதிரி இப்போ வெண்டிங் அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிற லெவலுக்கு இதை நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு என்னுடைய கன்சல்டேஷனுங்கிறது ஒரு ட்ராக் போயிட்டே இருக்கும். பட் இந்த ட்ராக் என்னென்னா, இதுவே இதை மெயின்டைன் பண்ணிக்கும். இதை நம்ம ஒன்றும் பண்ணவே வேண்டாம். இதுக்கு வாரத்தில் 2 நாள் நான் வந்து லைவ் மட்டும் நான் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த கோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 டாப்பிக்கில் நான் கோர்ஸ் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அஸ்ட்ரோ குமார்ஜின்னு போட்டிங்கன்னா என்னுடைய ஃபோட்டோவோட அந்த ஆப் வரும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா, கூகுள் மூலமாக சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆக்டிவேட் ஆகிடுவீங்க. அதில் போயிட்டு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி என்னுடைய ஃபோன் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி வச்சு நான் அட்மின் பேனல்லேருந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணிடுவேன். நீங்கள் அதில் ஃப்ரீ வீடியோஸ் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியும், என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. என்னுடைய ஸ்டைல் எப்படி இருக்கும், என்னுடைய டீச்சிங் ஸ்டைல் எப்படி, என்னுடைய லெசன் பிளானிங் எப்படி, என்னுடைய இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அது கொஞ்சம் சௌரியமான ஒரு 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 பாயிண்ட். அந்த இடத்துல இலவச அறிமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கிளிப் வச்சுருக்கேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே சமயம் ஆன்லைனில் வந்து கன்சல்டேஷனும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுடைய டேட்டு உங்களுடைய டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அது எனக்கு அவைலபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டைம் அதை அக்செப்ட் பண்ணும், இல்லைன்னா அது காமிக்காது. வேறு இதில் நீங்கள் போய்க்கலாம். அதில் ஒரு 10 டைப்ஸ் ஆஃப் கன்சல்டேஷன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். 10 பிரிவுகள் கன்சல்டேஷனில் 10 டைப் ஆஃப் கன்சல்டேஷன் இருக்குது அதில். ஸோ நீங்கள் அதில் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று. ரெண்டாவது, லைவ் எதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கிறவங்க மாணவர்களுக்காக டவுட் கிளியரிங் செஷன் ஒன்று வேணும். ஏன்னா அதில் உள்ளே இருக்கிறது பூரா வீடியோ, ரெக்கார்டட் வீடியோ. இந்த ரெக்கார்டட் வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு 75% 80% உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஆனால் அந்த 20% இருக்குது பாருங்கள், நான் இந்த இடத்துல தான் அந்த லைவுக்கான வேலை இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணுறேன். நீங்கள் என்னதான் பெரிய குருவாக இருந்தாலும் யார் பெரிய ஆளுன்னா ஸ்டூடெண்ட் தான் பெரிய ஆள்.
ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதுக்குள்ளே ஒரு கொக்கியை போட்டு இழுத்து நம்மளை நிப்பாட்டுறது யாருன்னா ஸ்டூடெண்ட் தான். நாம் யோசிக்காத விஷயத்தை ஸ்டூடெண்ட் யோசிப்பான். ஸோ அப்போது டீச்சர் ஸ்டூடெண்ட் இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். நான் இப்போ வந்து ஷட்பலத்தை வந்து லைவ்ல இதில் பண்ணிட்டு இருக்கேன், வாட்ஸ்அப் கோர்ஸில் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து டவுட் கிளியரிங் செஷன் சொல்லி every Sunday evening 7:30 class conduct பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரில்லியண்ட்டாக ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வரும்போது நம்மளை நம்மளே கொஞ்சம் ஷார்பன் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு எனக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ் அப்படிதான் அதை நான் சொல்லுவேன். அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கிளியர் பண்ணுறோங்கிற பேர் ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் இந்த இடத்துல நம்மளை ஷார்பன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைம் கிடைக்கிறதுக்கான விஷயமா அந்த லைவ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறத நான் அதில் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் ஆப்பில். So weekend Saturday Sunday evening டைமில் வந்து அந்த ஷெட்யூல் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அதில் லிங்க் உங்களுக்கு ஆப்லேயே ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு அன்னைக்கு ஸ்பெஷல் டாபிக் என்னங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ ஜென்ரலாக இருக்கிறவங்களும் நீங்கள் அதை அட்டன் பண்ணிக்கலாம், அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக இருக்கிறவங்களும் வந்து அந்த லைவ் செஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு ஆஃபர் இருக்குது இதில். ஸோ டாபிக் வைஸ் பார்க்கும்போது பேசிக் அஸ்ட்ராலஜியில் இருக்கிறவங்க, ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜி லெவலில் இருக்கிறவங்க, திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதக்கூடிய முறைகள், அதே போல் வர்க்க சக்கரம், ஷட்பலம், ஜெய்மினி, தாஜிகா, இப்படி பல வெரைட்டி அஸ்ட்ராலஜியில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ, பிரசன்னம், இப்படி பல வெரைட்டியை வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு செக்மெண்ட்டில் பெய்டு வீடியோஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அது அதுக்கு ஒரு ஒரு சார்ஜஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஓவராலாக பார்த்தா என்னுடைய எஸ்டிமேஷன் டோட்டலாக ஓவராலாக ஒரு 60,000 ருபீஸ் அப்படிங்கிறது இதுக்கான normal cost whole astrology. இந்த ஆப்பில் உள்ள எல்லா வீடியோவும் உங்களுக்கு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆனால் இந்த பப்ளிஷ், இந்த லான்ச் ஆகிற இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கக்கூடியவங்களுக்கு இந்த சார்ஜஸ்லாம் வச்சா படிக்க மாட்டாங்கன்னு தெரியும். சரியா? இன்றைக்கி வந்து எல்கேஜிக்கு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னு கேட்டால் 50,000 ரூபா ஃபீஸ் எல்கேஜி, ப்ரீகேஜி படிக்கிறதுக்கு. ஏன்னா கேஜி கிண்டர் கார்டன் படிக்கிறதுக்கு ஒரு குழந்தைக்கு எவ்வளோ ப்ரைவேட் ஸ்கூலில் சார்ஜ் பண்ணுறாங்க, 50,000 ருபீஸ் மினிமம். அதுக்கப்புறம் நீங்கள் வேனு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதை கம்பேர் பண்ணும்போது இந்த 60,000ங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது தான். ஆனாலுமே இந்த லான்ச்சிங் இனாகுரல் ஃபங்க்ஷனில் கலந்துக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஹோல் பேக் அப்படியே வாங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு 50% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா படிக்கணுங்கிறவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. இல்லை சார் என்னால் அவ்வளோத்தையும் மொத்தமாக ஒரே டைமில் வாங்க முடியாது, கண்டிப்பாக வாங்க முடியாது. ஜோசியம் படிக்கிறவங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். என்னால் ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்து ஒரே டைமில் சிங்கிள் பேமெண்ட்டில் என்னால் வாங்க முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன டாப்பிக்கில் வேணும் அந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு ரொம்ப ஸ்லாஷ்டு ரேட்டு போட்டிருக்கேன் நான். ஒரு மாதத்துக்கு 1000 ரூபா தான், பெர் மந்த் ஃபீஸ் வந்து 1000 ரூபா. நீங்கள் அந்த மாதம் ஃபுல்லாக 1 மந்த்து ஃபுல்லாக நீங்கள் அந்த கோர்ஸை தரவு பண்ணிக்கலாம். அது முடிச்சிட்டிங்களா, அதுக்கு அடுத்த மாதம் இன்னொரு கோர்ஸை வாங்கிக்கோங்க.
அப்படியும் நீங்கள் படிக்கலாம். இல்லை நான் வந்து ஃபுல் பேக்கை வாங்குறேன், நான் 2-3 இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுறேன், ஓகே, வெல் அண்ட் குட், நல்ல ஐடியா. இன்றைக்கே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பேமெண்ட்டு கொடுக்க கொடுக்க அதை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வாங்குறவங்களுக்கான டைம் பீரியட் அப்படிங்கிறத நான் 2 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். 2 வருஷம் இந்த கோர்ஸை படிக்கிறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா ஃபுல்லாக வந்து என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது. உள்ளே வந்தீங்கன்னா சப்ஜெக்ட், உள்ளே வந்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன், உள்ளே வந்தால் பாடம், வேறு எதுவுமே இருக்காது. அன்னெசரி டாக் இருக்கா? நான் சினிமாவுக்கு போனேன், கோவிலுக்கு போனேன், புளியோதரை சாப்பிட்டேன், இதெல்லாம் பேசவே மாட்டேன். நான் அந்த கோயிலுக்கு போனேன், பரிகாரம் பண்ணேன், இந்த சாமியை பார்த்து, இதெல்லாம் பேசவே மாட்டேன். Rule is rule, lesson is lesson. இதில் வந்து எக்ஸம்ஷனே கிடையாது, டைம் பாஸே கிடையாது. உள்ள 15 நிமிஷம் ஒரு கண்டென்ட்னா அது 15 நிமிஷத்தில் பேசிடுவேன். ஸோ நீங்கள் அப்படி ரிலாக்ஸ்டாக பார்க்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனமாக ஒரு கிளாஸில் பையன் எப்படி வாட்ச் பண்ணுவானா ஒரு கிளாஸை அப்படி தான் நீங்கள் வாட்ச் பண்ணால் தான் புரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட்டடான ஒரு சப்ஜெக்டை நான் உள்ளே கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் படிக்கணும். அதான் என்னுடைய விருப்பம். என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா கோர்ஸையும் மொத்தமாக வாங்க முடிஞ்சவங்க வாங்கிக்கோங்க, வாங்க முடியாதவங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டு 3 டியூவாக வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை ஒரு ஒரு சாப்டராக நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா பெர் மந்த்து 1000 ருபீஸ் அல்லது 2000 ருபீஸ் தான் ஃபீஸு. நான் உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய ஆப்பை ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கான ப்ரைஸ் டேக்கு, ப்ரைஸ் லிஸ்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் அதை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஃபினான்ஷியல் சௌகரியம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் அஸ்ட்ராலஜியை படிச்சுக்கலாம். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு சொன்னால், வேகமாக லேர்ன் பண்ணுறாங்களே, குவிக் லேர்னர்ஸ் இருப்பாங்க, ஸ்லோ லேர்னர்ஸ் இருப்பாங்க, 2 கேட்டகரி ஸ்டூடெண்ட்டில். இந்த குவிக் லேர்னர்ஸுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸ்லோ லேர்னர்ஸுக்கு நிறைய பணம் கட்ட வேண்டியிருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், ஒரு கோர்ஸுக்கு ஒரு மாதம் சொல்லி ஃபீஸ் வைக்கிறோம்னா இந்த குவிக் லேர்னர்ஸ் வந்து ஈஸியாக ஒரு மாதத்தில் கற்றுட்டு அதோட போயிடுவாங்க, ரைட் அடுத்த சாப்டருக்கு போகலாம் அப்படின்னு. ஆனால் அந்த ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் டைம் ரொம்ப கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அதை கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்போ இவன் ஒரு மாதத்துக்கு ஃபீஸ் கட்டி படித்ததுக்கும் இவர் வந்து இன்னொருத்தர் என்ன செய்வார், 2 மாதம் பணம் கட்டி படிப்பார். ஸோ இதில் யாருக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், படிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை நான் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ ஜோதிடத்தை எல்லா இடத்திலும் கொண்டு போக வேண்டும். ஆனால் எதுவும் இந்த உலகத்தில் ஓசியாக கிடைக்காது, இலவசமாக கிடைக்காது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எனக்கு பின்னாடி நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேமிலி ஒன்று இருக்குது, எனக்கும் பில்ஸ் அண்ட் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ நான் இலவசமாக எல்லாத்தையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே இது காமன். அப்படிங்கும்போது நான் ஒரு சில ப்ரைஸ் டேக் இதுக்கு வச்சுருக்கேன், அதை டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்குறேன், இல்லை சின்ன சின்ன சாப்டர்ஸாக பிரித்து கொடுக்குறேன். ஏதோ ஒன்று உங்களுடைய சௌகரியம் என்னுடைய சௌகரியம், இது ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு ஜோதிடத்தை வளர்க்க முடியும். ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதிரியான நான் சாப்டரைசேஷன், கிளாஸ் மோடு அப்படிங்கிறதெல்லாம் நான் வச்சுருக்கேன். Every week 2 day, Saturday Sunday live session. அதில் லைவ் செஷனில் டவுட் கிளியரிங் செஷனாக அது இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கான மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். இப்போ நீங்கள் இந்த ஆப்புக்குள்ளே வரணும், நீங்கள் எந்த பாடம் வேணாலும் படிக்கலாம், நீங்கள் எந்த இதில் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு 2 வருஷம், ஒருத்தருக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சப்ஜெக்டாக வாங்குறவங்களுக்கு ஒரு மாதம் டைம் அப்படின்னு கொடுக்குறோம். பட் இது எல்லாத்துக்குமே ஒரு வருஷத்துக்கான ஸ்டோரேஜ் காஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸ்டோரேஜில் வைக்கிறதுக்கு அவங்க பணம் கட்டணும், டிரைவுக்கு பணம் கட்டணும், சர்வருக்கு பணம் கட்டணும். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்லாம் இருக்குது. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்று நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த லைவ் ஷோ நடத்துகிறோம் இல்லையா, டவுட் கிளியரிங் செஷன்லாம் ஃப்ரீ. இப்போ ஒரு மாதம் கட்டினீங்க பணம் 1000 ருபீஸ் நீங்கள் கோர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மாதம் 4 2 8 கிளாஸ் வந்து லைவ் கிளாஸ் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு எதுவும் சார்ஜஸ் கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மெயின்டெனன்ஸு ஆப் மெயின்டெனன்ஸுக்காக தேவைப்படக்கூடிய விஷயத்த ஒரு வருஷத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷனாக வெறும் 1000 ருபீஸ் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஒரு மாதத்துக்கு 82 ரூபா 84 ரூபா தான் வரும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது வெறும் 84 ருபீஸ் தான் வரும். ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு உள்ளே வந்தால் முதல்ல சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஒன்றை கட்டணும். 1000 ருபீஸ். அது ஒரு வருஷத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷன். அதில் ஒரு மாதத்துக்கான சப்ஸ்கிரிப்ஷன் கிடையாது. மினிமம் ஒரு வருஷத்துக்கான விஷயம்தான். அதை நீங்கள் ஃபீஸ் கட்டி உள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேர் ரிஜிஸ்டரில் நாங்கள் நோட் பண்ணி வச்சுக்குவோம். அதே போல் நீங்கள் என்ன கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும் கோர்ஸை. ஸோ அந்த கோர்ஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ஸ் வாங்கிட்டு அதுக்குரிய ஆக்டிவேஷனை நான் வந்து ஆப்பில் பண்ணிவிடுவேன். நீங்கள் அந்த ஒரு மாதம் எப்போ வேணாலும் எந்த டைம் வேணாலும் நீங்கள் அந்த கோர்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டெல்லாம் படிச்சுக்கலாம். வீக்கெண்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன், ஆப்லேயே தான் லிங்க் அனுப்புவேன். ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் டச்சில் இருக்கும்போது உங்களுக்கு ஆப்பில் அந்த லிங்க் மூலமாக நீங்கள் ஜூம் மீட்டு கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். ஸோ இது வந்து அந்தந்த பேட்சுக்கு தனித்தனியாக ஒரு 10 பேட்ச் வச்சுருக்கேன். அந்த 10 பேட்சில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி எந்த பேட்ச் லைவ் அப்படின்னா அந்த லைவில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய பிளான். ஸோ இந்த பிளான் அப்படிங்கிறது ரொம்ப இன்டென்சிவாக இருக்கும், ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கும், ரொம்ப டைம் ஓரியன்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட்டாக காங்க்ரீட்டாக படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்தால் நீங்கள் ஒரு வருஷத்துலேயும் படிக்கலாம் அஸ்ட்ராலஜி கோர்ஸை, 2 வருஷத்துலேயும் படிக்கலாம், 3 வருஷத்துலேயும் படிக்கலாம், படிச்சுட்டே இருக்கலாம். சரி, இந்த ஆப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம், இதோடய ஸ்டாப் பண்ணிடுவேன் நான் ஃபுல்லாக கன்சல்டேஷன் பக்கம் போயிடுவேன்னா முடியாது. அப்படி இல்லை. இதில் டே பை டே இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், கேஸ் ஸ்டடி பார்க்குறோம். இந்த கேஸ் ஸ்டடியில் என்ன பண்ணுவோம், நேமு, அவங்களுடைய ஊர் இதெல்லாம் மறைச்சிட்டு அந்த ஜாதகத்தை மட்டும் எடுத்து வச்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாடம் நடத்துவோம். அவங்களுடைய பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் வெளியில் வராது, அதனால தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா கன்சல்டேஷனுக்கு ஆள் வராது எனக்கு. ஸோ கன்சல்டேஷன் வரக்கூடிய உங்களுடைய பர்மிஷனோட அவங்களுடைய பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் தெரியாமல் அந்த ஜாதகம் date of birth, time, place மட்டும் வச்சு அவங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, கரண்ட் ப்ராப்ளம் என்ன, அது எப்போ கிளியர் ஆகும், நம்மளுடைய ப்ரிடிக்ஷன்ஸை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத அந்த வீடியோக்களை அப்டேட் பண்ணுவேன். டே டு டே லைஃப்பில் அது வந்து அப்கிரேட் ஆகிட்டே தான் போகும் ஆப் வந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பலன் சொல்கிறதுக்கான ஆன்லைன் கன்சல்டேஷன் ஒரு சிலது ரெக்கார்ட் பண்ணியிருப்பேன் நான் அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கி. அந்த ரெக்கார்டு வந்து நானும் கிளைண்ட்டும் பேசுகிற மாதிரி இன்ட்ராக்ஷன் இருக்கும். அந்த இன்ட்ராக்ஷனை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி, ஆடியோவை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி அந்த வீடியோவை அந்த லெசன் செக்மெண்ட்டில் நான் வந்து பேஸ்ட் பண்ணியிருப்பேன் ஆப்பில். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும், எப்படி நீங்கள் ஒரு ஜோசியராக இருந்து ஒரு கிளைண்ட்டை எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் அமையும். இப்போ உதாரணமாக நம்ம ஆப்பில் வந்து D10 அப்படின்னு ஒரு செக்மெண்ட் வச்சுருக்கேன். அந்த டிவிஷனில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாப்புலர் அந்த அவங்களுடைய தொழில் அமைப்புகள், அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அதுக்கும் அவங்களுடைய ஜாதகத்துக்கும் D10க்கும் எப்படி கோகலேட் ஆகுது, பிளானட்ரி காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி அதை எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி சயின்ஸுக்கு லெபார்டரி முக்கியமோ ப்ராக்டிக்கல் செய்கிறதுக்கு சயின்ஸுக்கு, அதே மாதிரி அஸ்ட்ராலஜிக்கு லேபு. நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒரு ஜாதகத்தை பார்க்கணும், நீங்கள் படித்த ரூல் அங்கே அப்ளை பண்ணி பார்க்கணும், ரிசல்ட் வருதாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும் பலன் சொல்கிறதுல. ஸோ இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரே ஆப்பில் கொண்டு வந்திருக்கோம். ஆன்லைன் கன்சல்டேஷன், சப்ஜெக்ட் ஓரியன்டான matters, live doubt clearing session, live செஷனில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஃபினான்ஷியல் லெவல் எப்படி இருக்கோ அந்த லெவலில் நீங்கள் படிக்கலாம். பயப்படவே வேண்டாம். நான் பெரிய பணம் கையில் வச்சிருந்தா தான் படிக்க முடியும் அப்படி கிடையாது. இந்த மாதம் எனக்கு இவ்வளோ வருமானம், நான் ஒரு 1000 ரூபா செலவு பண்ணுறேன், இந்த மாதம் படிக்கிறேன். ஏன்னா நான்லாம் அப்படி படித்து வந்த ஆள் தான் ஜோசியத்தில். புஸ்தகம் வாங்குறது கூட காசு கிடையாது, புக்கு வாங்குறதுக்கு காசு கிடையாது. எனக்கு ஒரு 100 ரூபா கிடைச்சிச்சுன்னா ஒரு புக்கு வாங்கணும்னு தான் நினைப்பேன். ஸோ அதுக்காக நான் வந்து சேவ் பண்ணுவேன் மணி. ஒவ்வொரு மாதம் சம்பளம் வரும்போதும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணும்போது ஒரு 100 ரூபா செலவுக்கு புக்கு வாங்கிடுவேன். ஸோ அஸ்ட்ராலஜிக்கல் மேகசின் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுவேன், பிவி ராமனுடைய பெங்களூர்லேருந்து வரக்கூடியது. அதே மாதிரி இங்கிலீஷ் ஸ்டார் டெல்லர் அதெல்லாம் படிப்பேன். ஏன்னா அப்போல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது, எப்படி படிக்கணும்னு தெரியாது, அப்படி படித்து வந்தவன் நான். ஸோ அதனால தான் எனக்கு என்ன தெரியும், எப்படி படிக்கணுங்கிறது சொல்லித்தர தெரியும். கஷ்டப்பட்டிருக்கேன் நிறைய குப்பையெல்லாம், நிறைய புஸ்தகங்கள்லாம் படித்து வார ராசி பலன்லேருந்து டிவிலேருந்து எல்லாத்தையும் விட மாட்டேன். ராத்திரி 12 மணிக்கு மதுரையில் இருக்கும்போது டிவி சேனலில் ஜோசியர்கள்லாம் பேசுவாங்க, அதை கூட விட மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு கண்ணா பின்னான்னு படிச்சுட்டு, அப்படி படித்ததுனால தான் எதை படிக்கக்கூடாது எதை படிக்கணுங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதை நான் என்ன பண்ணியிருக்கேன், அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த ஆப்பை நான் பிளான் பண்ணியிருக்கேன்.
ஸோ மக்களை, இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆப்பினுடைய பர்பஸ் என்ன, இதை எதுக்காக வச்சுருக்கேன், இதை எப்படி நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கேன், இதில் என்னென்ன டிவிஷன்ஸ் இருக்குது, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆக போகுது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கேன். அதோட என்னுடைய நண்பர் புதுக்கோட்டை ஜோதிடர் திரு ஜெயதுரைராஜ் அவர்களும் அந்த ஆப்பை பற்றி உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படக்கூடியவர்கள் இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் அப்படிங்கிறது இந்த 1 வீக் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அதனுடைய ஒரிஜினல் ரேட்டுக்கு மாறிடும். ஸோ இந்த நவம்பர் மாதம் எண்டுக்குள்ளே நம்மளுடைய ஆப்பை முதல்ல ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதுக்குரிய சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பாடம் வேணும்னு சொல்லி ஒரு ஃப்ரீ வீடியோஸ் இருக்குது, அதில் போய் பாருங்கள். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் என்னை பற்றி, அதனால் அது உங்களுக்கு தேவைப்படாது, இருந்தாலும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நம்பர் 6369341299 அப்படிங்கிற நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜிபேயில் பணம் கட்டிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை நான் அந்த சப்ஜெக்டில் ஆக்டிவேட் பண்ணி விட்ருவேன். மினிமம் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு சாப்டருக்கு ஒரு மாதம் டைம் டூரேஷன், மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு 2 வருஷம் டூரேஷன். ஸோ இதெல்லாம் நான் கொடுக்கக்கூடிய ஆஃபர். நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக நான் செய்யக்கூடிய ஆஃபர். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அதை நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு நேரம் உங்களுடைய பர்சனல் நேரத்தை செலவு செய்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருந்த இந்து மக்கள் கட்சி தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்களுக்கும் மகரிஷி மந்த்ராச்சலமுக்கும் மற்றும் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.